வார்த்தை கேட்க நம்மை ஆயத்தப்படுத்தினவர்களாய் நாம் யாவரும் சேர்ந்து ஜெப பாடலை பாடுவோம். வாரும் பரிசுத்த ஆவியானவரே, நீர் எங்களுக்கு கிருபையாய் கொடுத்த அந்த நேரத்துக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறப்பா ஸ்தோத்திரிக்கிறோம். ஆம் கர்த்தாவே, இந்த நாளிலும் கூட கீழமாத்தூர் திருச்சபை மக்களோடு கூட இணைந்து உம்மை துதிக்கவும் ஸ்தோத்திரிக்கவும் கர்த்தாவே உம்முடைய திருவிருந்தை பகிர்ந்து கொள்ளவும் நீர் பாராட்டின கிருபைக்காக நன்றியோடு துதிக்கிறப்பா ஸ்தோத்திரிக்கிறோம். இப்பொழுதும் கர்த்தாவே உம்முடைய வார்த்தைக்காக நாங்கள் காத்திருக்கிறோம். அடியனை மறைத்து ஆவியானதாமே இடைவிடவுமாய் ஜெபிக்கிறோம். நீர் பேசும், நாங்கள் கேட்க ஆவலோடு இருக்கிறோம். எல்லாவற்றையும் எங்கள் இறைமந்தன் இயேசு கிறிஸ்துவின் இருக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, கடவுளுடைய பெரிதான கிருபையினாலே நாம் இந்த நாளிலே ஆண்டவருடைய திருச்சமூகத்திலே அமர்ந்திருக்கின்றோம். இந்த நாளிலே திருச்சபை நமக்கு கொடுத்திருக்கின்ற வார்த்தை படைப்பின் வீழ்ச்சி. ஒருவேளை கடந்த வாரம் படைச்சி படைப்பின் அருமையை நாம் கண்ட பார்த்தோம். இப்பொழுது படைப்பின் வீழ்ச்சியை பார்க்க இருக்கின்றோம். இதற்கு ஆதாரமாக திருச்சபை நமக்கு கொடுத்திருக்கின்ற வேத வசனங்கள், வேத பாடங்கள் ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் பத்து வசனம் நமது சற்று முன்பு வாசிக்க கேட்ட பகுதி. இரண்டாம் வேத பாடமாக ரோமர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தொன்று முதல் இருபத்தி ஆறு வசனங்கள். மூன்றாம் வேத பாடமாக மத்தேயு பதினெட்டு இருபத்தி மூன்று முதல் முப்பத்தஞ்சு வசனம். இந்த நாளுக்குரிய சங்கீதம் ஐம்பத்தி மூன்று. சற்று நேர தியானத்துக்கென்று எடுத்துக்கொண்ட வேத பாடம் ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் ஒன்று டு முதல் பத்து.
படைப்பின் வீழ்ச்சி என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது, வீழ்ச்சி என்பது ஒரு சூழ்ச்சியின் காரணமாக இருக்கின்றது. இன்னைக்கு அநேக காரியங்களை பார்க்கின்ற பொழுது சூழ்ச்சியை கொண்டு வருபவன் சாத்தான். அதன் மூலமாய் அநேகர் தாங்கள் கொண்டிருக்கின்ற விசுவாசத்திலிருந்து வழிவிலகி பாவத்துக்குள்ளாக விழுந்து விடுகிறார்கள் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். பாவத்தை தேவன் அனுமதித்தது ஏன் என்று பார்க்கின்ற பொழுது இக்கேள்விக்கு ஒரு விளக்கம் உண்டு. தேவன் தமது மகிமை ஆற்றல் எளிதில் வெளிப்படுத்த முடியும். ஆனால் தனது மாபெரும் அன்பை வெளிப்படுத்த வேண்டுமானால் அவருக்கு எதிரிகளும் துரோகிகளும் தேவை என்பதை அவர் அறிந்திருந்தார். ஏனெனில் எதிரியாக மாறிய துரோகியாக மாறிய நமக்கு நன்கு தெரிந்த யூதாசை நாம் அறிந்திருக்கின்றோம். ஏன்னா நாம் பலனற்ற நிலையிலே இருக்கின்ற பொழுது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையிலே தன்னை முற்றிலுமாக அர்ப்பணித்தார் என்று பார்க்கின்றோம். ஆம், ஆண்டவரும் கூட மனித நே நேசித்தது நிமித்தமாக தன்னுடைய ஒரே மைந்தனை இந்த உலகத்திலே அனுப்பினது மட்டுமல்ல, சிலுவை மரண பரியந்தம் அவரை ஒப்பு கொடுத்தார் என்று பார்க்கின்றோம். ஆம், அதுதான் அவருடைய அன்பு. தன்னுடைய ஏக சுதனை இந்த உலகத்துக்கு அனுப்பி கொடுத்தார். அதான் நாம் தேவாதி தேவனுடைய அன்பாக இருக்கின்றது என்பதை நாம் அறிந்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம். அது மட்டுமல்ல, இங்கே பார்க்கின்ற பொழுது துரோகியாக மாறும் மனிதனுக்கு அவனை மதிமயங்க செய்யும் சாத்தானும் தேவை. தேவன் லூசிபர் என்ற நல்ல ஒரு தூதனை படைத்தார் என்று நாம் அறிந்திருக்கின்றோம். ஆனால் அங்கு நடைபெற்ற காரியம், அவன் பாவம் செய்ய முற்பட்டு சாத்தான் என்ற கொடிய வகையான அவனாய் மாறியதை பார்க்கின்றோம். அதன் மூலமாய் அவன் அங்கிருந்து வீழ்ச்சியை கண்டான் என்று பார்க்கின்றோம். நம்முடைய அன்றாட தேவைகளை விட சில பொருட்களை இன்றைக்கு நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அவை பழுதாகின்ற பொழுது, அதை பழுது பார்க்கின்ற சூழ்நிலை வருகின்ற பொழுது, அதை நாம் யாரிடத்திலே நாம் வாங்கினோமோ அவரிடத்திலே நாம் சென்று நாம் அதை சரி பண்ணுவது போல, ஆ தேவாதி தேவனும் தான் படைத்த படைப்பின் சிருஷ்டியை அங்கு விழுந்த பொழுது அதை மீட்டெடுக்கும்படியாக அவரே மீண்டுமாக தன்னுடைய மகனை அனுப்பினார் என்று பார்க்கின்றோம். உயிரற்ற பொருட்களையே நாம் இப்படி செய்வோம் என்று சொன்னால், நம்மை நேசிக்கின்ற கர்த்தர், நம்மை இம்மட்டுமாக பாதுகாக்கின்ற கர்த்தர், தாயின் கருவிலே உருவான நாள் முதற்கொண்டு நம்மை எல்லா நிலைகளிலும் உயர்த்தி வந்த கர்த்தர் நம்மை எப்படி கைவிடுவார்? நாம் பாவத்தில் விழுந்து பழுதடைந்திருக்கின்ற பொழுது படைப்பாளராம் கர்த்தர் அங்கு பார்க்கின்றோம். அங்கு என்ன செய்கின்றார்? படைப்பின் வீழ்ச்சிக்கு கடவுள் படைக்கப்பட்ட பாம்பு, பெண் ஏவாள், ஆண் ஆதாம் ஆகியோரின் உரையாடலை கொண்டு இந்த நாளிலே நாம் இரண்டு சிறு தலைப்புகளிலே நாம் தியானிக்க பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கிருபை செய்வார். ஒன்று, படைப்பை அழிக்கும் படைப்பு, படைப்பை அழிக்கும் படைப்பு. இரண்டாவது, படைப்பாளரை அவமதிக்கும் படைப்பு. இரண்டாவது, படைப்பாளரை அவமதிக்கும் படைப்பு. அன்புக்குரியவர்களே, ஒன்று படைப்பை அழிக்கும் படைப்பு. வசனம் நான்கு பார்க்கின்ற பொழுது நான்காம் வசனம் வாசிக்கலாம்.
அப்பொழுது சர்ப்பம் ஸ்திரீயை நோக்கி, நீங்கள் சாகவே சாவதில்லை.
அப்பொழுது சர்ப்பம் ஸ்திரியை நோக்கி, நீங்கள் சாவதே சாவதில்லை. பாருங்க, எவ்வளவு பெரிய காரியங்கள். ஆண்டவர் இதை நீங்கள் புசிக்க வேண்டாம் என்று சொன்ன பொழுது சர்ப்பம் சொல்கிறது, இதை நீங்கள் புசிக்கும் போது சாவவே மாட்டீர்கள் என்று சொல்லி அங்கு சொல்கிறது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அநேகர் பொய்யான காரியங்களை சொல்லி நம்மை மயக்கி இந்த உலகத்திலே வாழும்படி நம்மை அழைத்து செல்கின்ற சூழ்நிலையிலே இன்னைக்கு அநேகர் உண்டு. அது எப்படிப்பட்ட காரியம் என்பதை கூட அறிந்து பார்க்காதபடி, ஆண்டவர் சொன்ன அந்த வார்த்தையை கேட்காதபடி, அந்த சாத்தானாகிய சொ-, சொன்ன வார்த்தையை கேட்ட ஏவாள் அதை உட்கொண்டாள் என்று பார்க்கின்றோம். அதனுடைய தந்திரத்தை அவள் அறியாமல் இருந்தாள் என்று பார்க்கின்றோம். தான் உண்டது மட்டுமல்ல, தனக்கு துணையாய் கொடுக்கப்பட்ட ஆதாமிடத்திலும் கொடுத்தார் என்று பார்க்கின்றோம். அதன் மூலமாய் பாவம் வந்தது. ஆண்டவராகிய இயேசு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் இன்றைக்கு அந்த பாவத்திலிருந்து உங்களையும் என்னையும் மீட்டெடுத்திருக்கின்றார். ஏனால் சாத்தானின் தந்திரத்தை முறியடிக்கும்படியாய் இன்னைக்கு இயேசு கிறிஸ்து நமக்கு வல்லமையை கொடுத்திருக்கிறார் என்பதை நாம் பார்க்கின்றோம். ஆம், சாத்தானாகிய பாம்பும் பிற படைப்புகளான ஏவாள் மற்றும் ஆதாம் சீரழிய காரணமாக இருக்கிறது. ஒரு தேவையற்ற வரவேற்கத்தகாத உரையாடல் கடவுளின் உறவை முறிக்கின்றது என்று பார்க்கின்றோம். அப்படின்னா நம்முடைய சம்பாஷணை எப்படி இருக்கின்றது? நாம் மற்றவர்களோடு பேசுகின்ற காரியங்கள் மூலமாய் ஒருவேளை நாம் வீழ்ந்து விடக்கூடிய சூழ்நிலை கூட ஏற்படலாம். அன்றைக்கு சர்ப்பத்தோடு கூட ஏவாள் பேசிய நிமித்தமாக அங்கு படைப்பின் காரியத்திலிருந்து அவர் வி-, கீழே விழுந்தாள் என்று பார்க்கின்றோம். கடவுள் உங்களிடத்திலும் தோட்டத்தில் உள்ள சகல விருட்சங்களின் கனியை புசிக்க வேண்டாம் என்று சொன்னது உண்மையா என எதிர்மறையை பேசி சரியான தகவலை பெண்ணிடம் இந்த பாம்பு பெறுகிறது என்று பார்க்கின்றோம். இன்றைக்கு சூழ்ச்சிகள் ந-, நிறைந்திருக்கின்ற உலகத்திலே வாழ்கின்றோம். மக்களுடைய வார்த்தையை நம் நம்பி ஏமாந்தவர்கள் அநேகர்களாய் இருக்கின்றார்கள். சூழ்ச்சிக்கு பெயர் என்று பார்க்கின்ற பொழுது அது நம்ம ச-, சர்வசாதாரணமாக சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? போட்டு வாங்கிறது.
வாங்கிறது.
ஒன்றும் தெரியாது, ஆனால் அதை குறித்து கேட்கணுங்காக தெரிஞ்சது மாதிரி போட்டு வாங்கிறது.
வாங்கிறது.
அது மாதிரி நிறையா இன்னைக்கு காரியங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. எதுவும் தெரியாமலேயே உரையாடலை துவக்கி முழு விவரங்களையும் தெரிந்து கொள்வது சூழ்ச்சி. அதான் அங்கே சர்ப்பம் பண்ணினது. அதற்கு ஏவாள் பலியாகிவிட்டாள். அநேக நேரங்களிலே நமது அழிவுக்கு காரணமும் தவறான உரையாடல், தவறான நட்புகள். கடவுளால் படைக்கப்பட்ட பெண் கடவுளின் வார்த்தைக்கு கவனம் செலுத்தாமல் பாம்பின் வார்த்தைக்கு செவி சாய்த்ததனால் அங்கு வீழ்ச்சி அடைந்தாள் என்று சொல்லி பார்க்கின்றோம். அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதுகிற பொழுது ரெண்டு கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே சொல்கின்றார், ஆகிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மை நின்று விலகும்படி கெடுக்கப்படுமோ என்று பயந்திருக்கிறேன் என்று சொல்லி அங்கு கொரிந்திய சபைக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கின்றார். அதற்கு ஒப்பிடுகின்ற காரியங்களை பாருங்க. எப்படி ஏவாளை சர்ப்பம் வஞ்சித்ததோ அதே போன்று கூட கிறிஸ்துவை பற்றிய உண்மை நிலைகளை நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடாதபடி இன்றைக்கு நடந்து விடுமோ என்று சொல்லி, அங்கு கெடுத்து விடுமோ என்று சொல்லி அங்கு அவர் பயப்படுவதை பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, நாம் எந்த சூழ்நிலையில் இருக்கிறோம் என்பதை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். நாம் இருக்கின்ற சூழ்நிலையை ஆண்டவர் மேல் நாம் நம்பிக்கை வைத்திருக்கின்ற பொழுது, ஆண்டவர் என்னை கொண்டு என்ன சித்தமாக இருக்கிறோ அதுக்கு நான் என்னை அர்ப்பணிக்கின்ற பொழுது நமக்கு வரக்கூடிய பாடுகள் உண்டு, போராட்டங்கள் உண்டு. எல்லாவற்றையும் மேற்கொள்ளத்தக்கதான காரியங்களை ஆண்டவர் நமக்கு கொடுக்க சித்தமுள்ளவராக இருக்கின்றார். ஒன்று யோவான் மூன்று எட்டிலே பார்க்கின்ற பொழுது, பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாய் இருக்கிறான். பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான். ஏனெனில் பிசாசானவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான். பிசாசுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவகுமாரன் வெளிப்பட்டார் என்று நாம் பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையை ஒரு விசை ஆராய்ந்து பார்ப்போம். ஆண்டவர் நமக்கு கிருபையாய் நம்மை அழைத்திருக்கின்றார். நமக்கு வேண்டிய எல்லா காரியங்களையும் அவர் கொடுத்திருக்கின்றார். படைப்பை அழிக்கும் படைப்பு நீங்கள் நானும் ஆண்டவர் நமக்கு கிருபையாய் கொடுத்து எல்லாவற்றையும் உண்டாக்கினார். எல்லாம் நல்லது என்று கண்டார். கடைசி ஆதாம் இடத்தில் கொண்டு இதை ஆண்டுகொள் என்று சொல்லுகின்ற பொழுது கடைசியாக இன்றைக்கு பார்க்கின்றோம். இன்றைக்கு அநேக மக்கள் படைப்புகளை, படைக்கப்பட்ட பொருளை கடவுளாக தெய்வமாக வணங்கி கொண்டிருக்கின்ற காலங்களில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். படைப்பாளரை மறந்து படைப்புகளை கடவுளாக வணங்கி கொண்டிருக்கின்ற ஒரு சமுதாயத்தில் இருக்கின்ற பொழுது நீங்களும் நானும் தான் ஆண்டவருக்கு சாட்சியாக இருந்து ஆண்டவருடைய சித்தத்தை நாம் நிறைவேற்றவும், எப்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவுடைய சித்தத்தை நிறைவேற்றினாரோ அப்படியாக நாம் நிறைவேற்ற நம்மை ஒரு அர்ப்பணிப்போம். இரண்டாவதாக படைப்பாளரை அவமதிக்கும் படைப்பு. நாம் வாசித்த அதே ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் அஞ்சு ஆறு வசனங்களை வாசிப்போம்.
நீங்கள் இதை புசிக்கும் நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்படும் என்று, நீங்கள் நன்மை தீன்மை அறிந்து தேவர்கள் போல் இருப்பீர்கள் என்று தேவன் அறிவார் என்றது.
ம் பாருங்க,
அப்பொழு அப்பொழுது ஸ்திரீயானவள் அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறது இச்ச இச்சப்படத்தக்க விருட்சமாய் இருக்கிறது என்று கண்டு அதன் கனியை பறித்து புசித்து தன் புருஷனுக்கு கொடுத்தாள்.
பாருங்க, புசித்தான்.
அவனும் புசித்தான்.
ஆண்டவர் பாருங்க, புசிக்காதே என்று சொன்ன மாத்திரத்தில் இங்கே நடைபெறுகின்ற காரியம் அது பார்வைக்கு நல்லதா இருந்தது. முன்னால் சொன்ன காரியங்களெல்லாம் பார்த்தோன்னே குறித்துட்டு அது நன்றாய் இருக்கிறது என்று சொல்லி அங்கு பார்க்கின்றோம். ஏனென்றால் அங்கு பார்க்கின்ற பொழுது தேவனைப் போல தேவர்களைப் போல மாறுவீர்கள். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கை நாம் எப்படியாவது முன்னேறணும். எப்படி முன்னேறணும் கிடையாது. ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கின்ற ஓட்டத்திலே நாம் பொறுமையோடு ஓடுகின்ற பொழுதுதான் அந்த முன்னேற்றம் தான் ஆண்டவர் எதிர்பார்க்கின்ற முன்னேற்றம். ஒரே நாள்ல இன்னைக்கு என்ன பண்ணோம், ஒரே ராத்திரியில் பணக்காரனாங்க ஆனா. இன்னைக்கு மக்களுடைய வாழ்க்கை தரம் என்ன இருக்கு? உடனே இன்னைக்கு நாம் இருக்கின்ற கூடிய சூழ்நிலை என்ன, இன்ஸ்டன்ட் போனோடனே ஒரு சுவிட்சை போட்டால் காஃபி வரணும், இன்ஸ்டன்ட், உடனே உடனுக்குடன். இன்னைக்கு அப்படிதான் மனிதன் இன்னைக்கு பேராசை பிடித்தவர்களாய் அன்றைக்கு உழைத்தார்கள். அதன் மூலமாய் இன்றைக்கு அநேக மக்கள் தலைமுறையாய் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய உழைப்பை நாம் பார்க்கின்ற பொழுது இன்னைக்கு நாம் உழைக்கின்ற உழைப்பும் ஒன்று அல்ல. நம்முடைய முன்னோர்களை பார்க்கின்றோம், எவ்வளவு கடினமான உழைப்பு. அன்றைக்கு இந்த வசதி கிடையாது. எவ்வளவு கால்நடையாக தான் ஒருவேளை கீழே மாத்தூர்லேருந்து மதுரைக்கு போகணும்னா என்ன போயிருப்பாங்க, எப்படி போயிருப்பாங்க?
மாட்டு வண்டியில் போயிருப்பாங்க,
மாட்டு வண்டியில் போயிருப்பாங்க, இல்லை கால்நடையாக நடந்து போயிருப்பாங்க.
நடந்து போயிருப்பாங்க.
இன்னைக்கு நம்ம என்ன பண்ணுறோம்? நல்ல வாகனம் கார் கொடுத்துருக்காங்க, காரில் ஏறி அரை மணி நேரத்தில் வந்துடுறோம், அப்படி தானே? இன்னைக்கு கவர்மெண்ட் என்ன பண்ணிருச்சு, பெண்கள் ஃப்ரீயாக போகலாம் பஸ்ஸு, அப்படியே ஃப்ரீயாக ஏறி போய் ஃப்ரீயாக இறங்குறோம். அன்றைக்கு நம்முடைய முன்னோர்களை நினைத்து பாருங்க. இன்னைக்கு நமக்கு கிடைச்சிருக்கிற ஸ்லாக்கியம் ஒருவேளை ஆண்டவர் நமக்கு கிருபையாக கொடுத்திருக்கின்றார். ஆனால் நாம் என்ன செய்து கொண்டிருக்கின்றோம்? இதையே நாம் நம்பி இருக்கின்றோமா? அல்லது நாம் உழைத்து நாம் சம்பாதித்து அதன் மூலமாய் நாம் ஒரு ஒரு வாழ்க்கையை அறிந்து கொள்ளத்தக்கதான ஒரு உன்னத நோக்கத்தோடு நாம் இருக்கின்றோமா என்பதை நாம் அறிந்து பார்க்கின்றோம். இன்றைக்கு மக்களுடைய மத்தியிலே காணப்படுகின்றது. ஏன்னா இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அவர்களை சூழ்ந்திருக்கின்ற போது அவரிடத்திலே அன்பு இல்லை, இரக்கம் இல்லை, மன்னிக்கும் தன்மை இல்லை, பரிசுத்தம் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சமுதாயம் இன்றைக்கு உருவாகி கொண்டிருக்கின்றது. இன்னைக்கு பள்ளிக்கூடத்தை எடுத்துக்கோங்க. பள்ளிக்கூடத்தில் இருக்க ஆசிரியர் வந்து மாணவரை அடிக்க முடியுமா?
அடிக்க முடியாது.
அடிக்க முடியாது. மாணவன் சொல்கிறான், அடிச்சு பாரு. அன்றைக்கி நம்ம படித்தப்ப என்ன சொல்லுவாங்க, வந்து அழுதோம்னாக்க கொண்டாந்து டீச்சர்கிட்ட விட்டுட்டு மூஞ்சியை மாத்திரம் விட்டுருங்க, உரிச்சு அதை தோ தோலை உரித்து உப்பை தடவுங்க.
கை கால்லாம் முறிச்சிருங்க.
அன்றைக்கி அடி இந்த யூஸ்கூலில் பரம்பு வச்சுட்டு நிற்பாங்க. அந்த க- க- இதுக்கு காலைல இது நடக்கும்ல ப்ரேயருக்கு போகலைனாக்கா ப்ரேயர் ஆரம்பித்தோடனே மெயின் கேட்டு யூசுப் ஸ்கூலில் நமக்கு தெரியும், பெரியார் பஸ் ஸ்டாண்டில் மெயின் கேட்டை அடைச்சிருவாங்க. அடைச்சிட்டு அங்கே ப்ரேயர் நடக்கும். ப்ரேயர் முடிஞ்சதுக்கப்புறம் பிஇடி வந்து
லேட்டாக வரவங்கள உள்ள உள்ள.
என்ன வச்சிருப்பாங்க, நம்ம இந்த சிலம்பு வர்றோம்ல அந்த மாதிரி தடியை வச்சுட்டு அடிச்சாங்கனாக்கா ஓடுவாங்க. நான் கண்ணால் பார்த்துருக்கேன், ஓடுவாங்க. நம்ம சகோதரன் எத்தனை தெரியல எப்படின்னு கடவுள் என்ன அன்றைக்கு
அவ்வளோ சீக்கிரம் இருப்பாங்க.
அது எல்லாரும்
இருந்த சூழ்நிலை. ஆனால் அன்றைக்கு இருந்த ஒருவேளை நாம் நினைக்கின்ற பொழுது அன்றைக்கு ஏன் நான் இவ்வளவு கஷ்டப்பட்டோம், நம்ம அழி இவ்வளவு அடி வாங்கினோமே, இன்னைக்கு பிள்ளைகள்லாம் இவ்வளவு சந்தோஷமா இருக்குன்னா அன்றைக்கு நாம் இருந்தது நிமித்தமாக இன்னைக்கு நாம் ஒரு மகிமையான வாழ்க்கைக்குள்ளாக இருக்கின்றோம். இன்னைக்கு இருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கை எப்படி இருக்குமோ, இன்னைக்கு இருக்கக்கூடிய சமுதாயத்தை பார்க்கின்ற பொழுது எப்படி அவர்கள் வாழப்போகிறார்கள் சொல்லி அநேக பெற்றோருடைய காரியமாக இருக்கிறது. தேவனுக்குரிய மகிமையையும் வணக்கத்தையும் மனிதன் எப்பொழுது செலுத்த முற்படுகின்றானோ அப்பொழுதுதான் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அப்பொழுதுதான் அவன் ஆண்டவருக்காக எழும்பி பிரகாசிக்க முடியும் என்பதை நாம் அறிந்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம். அன்புக்குரியவர்களே, மனிதனுடைய தற்பெருமை இன்னைக்கு பார்க்குறோம். பெருமை பாராட்டுறவங்க எங்கே பார்த்தாலும் நான் தான், ஒரு பெருமை சுபாவம் உள்ளவர்களாய் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மனிதர்கள் மத்தியிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் நம்மையும் அறிந்திருக்கிறார், நம்முடைய காரியங்களையும் அறிந்திருக்கிறார். எல்லாவற்றையும் அறிந்திருக்கிற கர்த்தர் ஏற்ற வழியிலே நம்மை உயர்த்துவார் என்று சொல்லி வேதவசனம் சொல்கிறது. அவருடைய பலத்த கரத்துக்குள்ளாக அடங்கியிருக்க வேண்டும். அவருடைய பலன், அவருடைய கரம்தான் நம்மை சிருஷ்டித்தது. அவருடைய கரம்தான் இன்றைக்கு உங்களையும் என்னையும் வரைந்திருக்கின்றது. உங்களையும் என்னையும் தாயின் கருவிலே உருவாக்குமாகவே நம்மை பெயர் சொல்லி அழைத்திருக்கின்றார் என்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே தன்னை உயர்த்துகிறவன் எவனும் தாழ்த்தப்படுவான் என்று சொல்லி வேதவசனம் சொல்கின்றது. லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் பதினேழை பார்க்கின்றோம். போதை மருந்துக்கு அடிமையாகும் இளைஞர்களின் வாழ்க்கையை பார்க்கும்போது ஏவாளின் அனுபவம் இன்றைக்கு இருக்கின்றது. இங்கே பாருங்க, வாலிப பிள்ளைகளுடைய காரியங்கள், அதுவே ஆண் பிள்ளையாக இருக்கட்டும் பெண் பிள்ளையாக இருக்கட்டும், எவ்வளவு சீரழிந்து கொண்டு இன்னைக்கு எங்கு பார்த்தாலும் போதை மூலமாய் இன்னைக்கு டாஸ்மார்க் வந்ததுலேருந்து பார்க்குறோம் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு. யார் சுயமாக இருக்கிறார்கள், அவர்களிடத்தில் நாம் பேச முடியுமா? ஒருவேளை வாலிப பிள்ளைகளிடத்தில் நாம் பேசுவதற்கு கூட பயமாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கின்ற போதை மருந்துகளால் இன்றைக்கு அடிமையாகி கொண்டிருக்கின்ற ஒரு சமுதாயத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். யான் அன்புக்குரியவர்களே, அநேக நேரங்கள் நமக்கு வரும் வாட்ஸ்அப்புகளை நாம் படிக்காமல் என்ன பண்ணுறோம், அப்படியே ஃபார்வர்ட் பண்ணுறோம். அப்படி தான் பண்ணுறோம். வந்தோடனே அதில் கீழே போட்டிருப்பாங்க, இந்த அஞ்சு பேர்த்துக்கு ஃபார்வர்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் நாளைக்கு லட்சாதிபதி ஆயிடுவீங்க, அப்படி தான் இன்றைக்கி மெசேஜ் வருது. உடனே அது அஞ்சு பேர்த்துக்கு அது என்ன போட்டிருக்கு என்ன பண்ணியிருக்குன்னு சொல்லி அது போட்டுறோம். அதை விபரீதத்தை உணராமலே அதில் என்ன போட்டிருக்கு. இன்றைக்கி அநேக இதை நீங்கள் ஒரு அஞ்சு பேர்த்துக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள் வாட்ஸ்அப்பு உட்காந்து அதையும் வேணும் மெனக்கிட்டு ஃபார்வர்ட் பண்ணி நம்ம அனுப்பிச்சிக்கிட்டு இருக்கோம். அதனால தான் வாட்ஸ்அப் குரூப்பெல்லாம் பார்த்தா பயமாக இருக்குது. நான்லாம் ஃபேஸ்புக்கை விட்டு போயாச்சு. ஃபேஸ்புக்கு இருந்து ஃபேஸ்புக்கில் வர செய்தியை பார்த்தா அதுலேருந்து போயாச்சு. வாட்ஸ்அப்பு தேவையான ஒரு இதாக இருக்குது. ஆனால் அதை இன்றைக்கு பயன்படுத்துகின்ற போது நமக்கு வருகின்ற செய்திகளை பார்க்கின்ற போது இதுவும் வச்சிருக்கணுமாங்கிற ஒரு சூழ்நிலைக்குள்ளாக வந்திருக்கிறோம். ஏன்னா இன்றைக்கி அப்படிப்பட்ட இது ஏன்னா நம்மளுக்கு இருக்கிற பொழுது ஆதாமு அதை உண்டான் என்று பார்க்கின்றோம். ஆதாம் உண்டது நிமித்தமாய் அவன் என்ன செய்கிறான், அந்த இடத்துல நிர்வாணியாய் இருக்கிறேன்.
எப்பொழுது ஆண்டவருடைய சமூகத்தை விட்டு நாம் போகின்றோமோ நிர்வாணியாய் இருக்கின்றோம். ஆண்டவர் வருகின்றார், ஆதாமே ஆதாமே எங்கே இருக்கின்றாய்? அன்றைக்கு உங்களையும் என்னையும் கூட ஆண்டவர் அப்படித்தான் அழைக்கின்றவராய் இருக்கின்றார். நம்முடைய வாழ்க்கையிலே இன்றைக்கு ஒன்று யோவான் ரெண்டு பதினாறு பதினேழு பார்க்கும் பொழுது, மாமிச நிச்சயம் கண்களின் நிச்சயம் ஜீவனத்தின் பெருமையும் உள்ள உலகத்தில் உள்ளவைகளெல்லாம் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல, அவைகள் உலகத்தில் உண்டானவைகள்.
அல்ல.
நம்முடைய வாழ்க்கையிலே நம் உலகத்தில் உண்டானவைகளுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கிறோமா, அல்லது ஆண்டவருக்குடைய படைப்பின் கர்த்தருக்கு நாம் முகிலும்? பதினாலாம் வசனம் சொல்கின்ற பொழுது, உலகமும் அதன் இச்சையும் ஒளிந்து போகும், தேவனுடைய சித்தப்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான்.
நிலைத்திருப்பான்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஆமென். ஹல்லேலூயா.
தேவனுடைய சித்தப்படி நாம் செய்வோம் என்று சொன்னால் நாம் நிலைத்திருக்கின்றோம். நிலைத்திருக்கின்றோம் என்று சொன்னால் நிச்சயமாக ஆண்டவர் ஒரு நாளிலே நம்மை உயர்த்துவார் என்று பார்க்கின்றோம். ஒன்று தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் பதினாலிலே பார்க்கிற பொழுது, ஆதாம் வஞ்சிக்கப்படவில்லை, ஸ்திரீயானவளே வஞ்சிக்கப்பட்டு மீறுதலுக்கு உட்பட்டாள் என்று பார்க்கின்றோம். அதனால் பெண்கள் மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இன்றைக்கி அதான் நாம் சொல்கிறோம். ஆனால் இன்றைக்கி என்ன, ஆணும் பெண்ணும் சமம். ஒருவேளை சமமாக இருக்கலாம், சமமாக இருக்கலாம். ஆனால் பெண்கள் பலவீனமானவர்கள். இன்றைக்கி வாரவன் என்ன பண்ணுறான், அம்மான்னு தான் வரான், ஐயான்னு தான் வரான் வீட்டுக்கு வருவேன். நேற்று ஒரு வாட்ஸ்அப் பார்த்தேன், ஒரு க-, க-, போஸ்ட்மேன் வந்து கூப்பிட்றாரு, அம்மா யார் வீட்டில் இருக்கீங்கன்னு. போ அடுத்த வீட்டுக்கு போய் பாரு. வந்து கூப்பிட்டதே ஒரு போஸ்ட்மேனு. ஆனால் அந்த உள்ளே இருக்கவங்க என்ன பண்ணுறாங்க, டிவி பார்த்துட்டு போய் அடுத்த வீட்டை போய் பாருன்னு. அந்த லேடி ஆக்சுவலாக போஸ்ட் போஸ்ட் உமன், அது போஸ்ட் மாஸ்டர் என்ன போஸ்ட்மேன் சொன்னே அந்த அம்மா சொல்லுது, நான் போஸ்ட்மேனில் நான் போஸ்ட் உமன் சொல்லிட்டு சொல்லிட்டு உன் வீட்டில் வந்து அம்மா யார் இருக்கீங்கன்னு கேட்டால் தான் பிச்சைக்காரன் தான் வருவான், நான் வேறு யாரும் வரமாட்டானான்னு சொல்லி இது பண்ணிவிட்டு வந்து அந்த அம்மாவோட ஒரு தர்க்கம் தர்க்கம் பண்ணிக்கிட்டே இருக்கிறப்ப ஒரு பிச்சைக்காரனும் வரான். அப்போ வந்து இது பண்ணோன்னே அந்த அம்மா சொல்லுது, அந்த அம்மா வந்து நான் வந்துட்டேன், அவன் பிச்சைக்காரன் தான் அந்த இதுன்னு சொல்லும்போது பேசிக்கிற டயலாக் பார்த்தா இன்றைக்கி மக்களுடைய நிலை அப்படி தான் இருக்குது. நம்ம யார் தேடி வந்தாலும் அவர்களை நாம் இப்படித்தான் இருப்பார்கள் என்று சொல்லி நாம் அறிந்து நாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்முடைய சூழ்நிலையை நாம் அறிந்து நாம் செயல்பட அழைக்கப்பட்டிருக்கின்றோம். படைப்பாளரை அவமதிக்கும் போது ம-, ஆதியாகமம் மூணு ஏழில் பார்க்கின்ற பொழுது இருவரும் நிர்வாணிகள் என்று அறிந்தார்கள் என்று பார்க்கின்றோம். கடவுள் அவர்களை விசாரிக்கும் போது தன்னால் முதலில் படைக்கப்பட்ட ஆதாமை நோக்கி கேள்வி எழுப்பி, நீ புசிக்கக்கூடாது என்ற விருட்சத்தின் கனியை நீ புசித்தாயோ என்று கேட்கிறார். இன்னைக்கு ஆண்டவர் நம்மையும் கூட நம்முடைய வாழ்க்கையை அறிந்திருக்கிற கர்த்தர், நான் உன்னை எதற்காக நான் வைத்திருக்கிறேனோ அந்த காரியத்தை நான் நிறைவேற்ற ஒருவேளை காலங்கள் த-, இருக்கலாம். காலங்கள் பார்க்கின்ற பொழுது நமக்கு நன்கு தெரிந்த ஒன்று, முதலாம் அற்புதம் செய்கிற பொழுது இன்னும் என் வேலை வரவில்லை அப்படின்னா ஆண்டவருடைய சித்தம் எப்பொழுது நிறைவேறவும் நாம் அவருடைய சித்தத்திலே அவருடைய பாதப்படியிலே அமர்ந்திருக்க அழைக்கப்படுகிறோம். கடவுள் படைக்கப்பட்ட மூன்று படைப்புகளும் அவருக்குரிய தண்டனைகளை பெறுகின்றது என்று பார்க்கின்றோம். அதுதான் பதினொன்று முதல் பத்தொன்பது வருஷங்களை பார்க்கிற பொழுது மூன்றாம் அதிகாரத்தில் தண்டனையை பெறுகின்றது. சங்கீதக்காரன் சொல்கிற பொழுது ஐம்பத்தி மூன்றாம் சங்கீதம் நாலிலே, அக்கிரமக்காரருக்கு அறிவு இல்லையா? அப்பத்தை பச்-, பட்சிக்கிறது போல் என் ஜனத்தை பட்சிக்கிறார்களே, அவர்கள் தேவனை தொழுது கொள்கிறதில்லை என்று பார்க்கிறோம். நீங்கள் மனுஷனை நாம் சார்ந்து வாழ்ந்தோம் சொன்னால் தேவனை சார்ந்து வாழவில்லை. நாம் தேவனை சார்ந்து வாழ்வோம் சொன்னால் மனுஷர் தயவு நமக்கு உண்டு. ஏற்ற வேளையிலே ஏற்ற உதவிகளை, ஏற்ற காரியங்களை கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்துகின்றவராக இருக்கிறார். மத்தேயுவிலே பார்க்கின்ற பொழுது, இன்றைக்கு வாசித்த பதினெட்டு இருபத்தி மூணு முப்பத்தஞ்சில் பார்க்கின்ற பொழுது அங்கு நமக்கு தெரிந்த ஒன்று, பரலோக ராஜ்யம் தன் ஊழியக்காரனிடத்தில் கணக்கு பார்க்க வேண்டும் என்ற ஒரு ராஜாவுக்கு ஒப்பாக இருக்கிறது என்று பார்க்கின்றோம். அப்படின்னா இன்றைக்கு பார்க்கின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கையை ஒரு விசை ஆராய்ந்து பார்த்து, ஆண்டவரே நீர் எனக்கு கிருபையா இந்த நாளிலே கொடுத்திருக்கிறீர், படைப்பின் வீழ்ச்சியை குறித்து நான் அறிந்து கொள்ளத்தக்கதான ஒரு சிலாக்கியத்தை கொடுத்திருக்கிறப்பா, நானும் உம்மால் படைக்கப்பட்ட படைப்பு, என்னுடைய வாழ்க்கையிலும் ஒருவேளை வீழ்ச்சிக்குள்ளாக நான் கடந்து செல்லாதபடி நீர் எனக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தையும் என்னுடைய குடும்பத்துக்கு நீர் வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபைதாரும் என்று சொல்லி நாம் அர்ப்பணிப்போம். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ உங்களுக்கும் எனக்கும் பரிசுத்த ஆவியானவர் தம்மை கிருபையும் ஒத்தாசையும் செய்வாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். மகா கிருபையும் இரக்கமுள்ள கர்த்தாவே, நீர் எங்களுக்கு கிருபையாய் கொடுத்த வார்த்தைக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆம் கர்த்தாவே, நீர் கர்த்தாவே திருச்சபையின் மூலமாக படைப்பின் வீழ்ச்சியை நாங்கள் அறிந்து கொள்ளவும், படைப்பின் வீழ்ச்சி எப்படி நடந்தது என்பதை பார்க்கின்ற பொழுது படைப்பை அழிக்கும் படைப்பு என்று சொல்லி நாங்கள் தியானிக்கவும், படைப்பாளரை அவமதிக்கும் படைப்பு என்று சொல்லி தியானிக்கவும் நீர் பாராட்டின கிருபைக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆம் கர்த்தாவே, எங்களையும் நீர் படைத்திருக்கிறீர். எங்களை கொண்டு இந்த உலகத்திலே நீர் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறோ அதற்கு நாங்கள் வந்திருக்கிற நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய திருக்கரத்திலே எங்களை அர்ப்பணிக்கின்றோம் அப்பா. நீர் பொறுப்படுத்திக் கொள்ளும். எங்களுடைய எல்லா நிலைகளையும் அறிந்திருக்கிறீர். உம்முடைய கண்களுக்கு ஒன்றும் மறைவானதல்ல. நீர் ஏற்ற வேளையிலே எங்களை உயர்த்துவீர் என்று சொல்லி உம்முடைய பலத்த கரத்துக்குள்ளாக நாங்கள் அடங்கியிருக்கவும், நீர் கொடுக்கின்ற ஆசீர்வாதங்களை பெற்று நாங்களும் எங்களுக்கு கிருபையாய் கொடுத்த பின் தலைமுறைகளும் என்றென்றும் உமக்கு சாட்சியாய் வாழ எங்களுக்கு கிருபையுமாய் மீட்பர் இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.